அப்பா சாப்பிடுமா? இன்னைக்கு சாப்பாடு வந்து கடையில் தாங்க. இன்னைக்கு வந்து ஒரு வேலை அப்பா வெளியில் போயிட்டா, அதோட ஆட்டுக்கிட்ட நான் தான் நிற்க வேண்டியதாக போச்சு. சமைக்கலை இன்னைக்கு. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கடையில். என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஆ, உள்ளே சாப்பிடுமா?
அம்மா இங்கிட்ட எடுத்துக்கா, உள்ளே சாப்பிட்ற.
வீட்டுக்குள்ளே. இங்கிட்ட ஆடு, இங்கிட்ட நம்ம வீடு. பா சரிங்க.
இங்கே தான் சாப்பிட்றேனே.
சரி சரி.
இந்த பக்கத்தில் உட்காந்து தண்ணியை எடு, தண்ணியை தூக்கம்.
உள்ளே என்ன இருக்குன்னு பார்ப்போம். மூட்டை எப்படிங்க? என்னப்பா பண்ணுறீங்க? ம்
நம்ம அதான் கிரி போச்சு,
போட்டு இருக்குன்னு கட்டி வச்சு
பல்லில் கடிச்சு எடுக்கிற மாதிரி இருக்கு.
எனக்குள்ள சாமாங்க.
அது என்னன்னு பார்க்கணும்.
இது என்ன பூரியா? பூரியா பொங்கலா?
லட்டு இது என்னன்னு பார்க்கணும். அப்படியே அப்படியே தனித்தனியாக இருக்கணும். இது கேசரி,
சரி பொங்கல்.
இது அல்வா, இது சாம்பார்,
எல்லாம் அப்படியே மாற்றி மாற்றி சொல்லுங்கள்.
இது சட்னி.
எத்தனை இருக்குது? ஒன்று கொஞ்சமாக இப்படி கேன் இருக்குது.
இது வேணும்னா இதில் வாங்கிக்க பத்தாட்டா.
இதில் எத்தனை? நான் ரெண்டு தோசை சொல்லிவிட்டேன்.
அது எத்தனை இருக்குன்னு பார்க்கணும்.
இந்த ஒன்று தான் இருக்கிற மாதிரி தெரியுது.
ஒன்று வைப்பாங்களா?
என்னப்பா அது இத்தனை கேன் இருக்கு? ஒன்று தான்ப்பா.
எடு எடு,
பாருங்க.
எப்படி மடித்து வச்சுருக்காங்க வேறு ரெண்டு தோசையும்.
ஆமாம், இது என்ன இது? வீட்டில் சொல்கிறதோட பெருசாக இருக்கு.
ஏ சரியான சூடாக இருக்குப்பா. நல்லா சுடா சுட சுட இருக்குது. சாப்பிடு.
உங்களுக்கு
எனக்கு எனக்கு ஆறி போச்சு,
பரோட்டா எத்தனை? என்ன
எல்லாம் ஆறி போச்சு.
நாலு பரோட்டாவா?
ஒன்று
வேணாம் வேணாம், அது இருந்தால் அப்புறம் தான். இது என்னப்பா இது இத்தனை அஞ்சு ரூபா பரோட்டாவா? அது இத்தனை ஏன்டா இருக்குது?
அஞ்சு ரூபாய்க்கு கொடுப்பான்டா எனக்கு.
சரி சரி இருக்கட்டும், நான் அது சாப்பிட்டுட்டு வாங்கிக்கிறேன்.
எனக்கு நாலு இருக்குது, மொத்தம் ஆறு பரோட்டா இருக்குது.
அதை சாப்பிடுங்க, சாப்பிட்டு வாங்கிக்கிறேன்.
ஆ அள்ளி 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 அள்ளி.
அது என்ன ஆறு பரோட்டா நாலு பரோட்டா மூணு பரோட்டா மாதிரி இருக்குது தனி தனியாக. சரி பைப்பு திறங்க.
உனக்கு எத்தனை வேணும்?
எனக்கு இந்த ரெண்டு ரெண்டு தோசையும் போதும்.
நீ வேணும்,
அப்படி வந்து வயிறில் இடம் இருந்துச்சுன்னா
குறை இருக்கக்கூடாது. யார் குறை இருந்தாலும் ஐயர் குறை இருக்கக்கூடாது. அப்படி
அப்பா அடி வம்பில் தண்ணி இப்படி வச்சு காலை வச்சு அமுக்குனா இப்படி இப்படி தண்ணி வரும்.
மூணு
இதான் அடிவம்பு.
நாலு அஞ்சு. ஏய்
அப்பா புதுசாக ஒரு அடிவம்பு கண்டுபிடிச்சிருக்கேன். இங்கே இருங்க, இங்கே பாருங்களேன் ஒரு நிமிஷம். இங்கே பாருங்கப்பா, புதுசாக ஒரு அடிவம்பு இப்படி வச்சுக்கிறேன்னு
ஏ நான் கேனை பால் கொண்டு வரதானே.
இந்த மாதிரி கை கழுவிக்கலாம். அதை அப்படியே கூட்டிட வேண்டியது. சூப்பர் அடிவம்பு. நீங்கள் கை உள்ள இருங்க, அடிவம்பு திறந்து விட்றேன்.
இல்லை வேணாம்ப்பா, நீங்கள் வேணாம் பார்த்தேன்.
சங்கத்தமே வேணாம் தெரியல.
இருக்கிறதையும் போட்டு எல்லாத்தையும் ஒன்று அடிச்சு போட்டு
அப்பப்போ இந்த மாதிரி கிறுக்குத்தனமான வேலை என்ன பண்ணுவேன்.
உனக்காக சுடுது, எனக்கு ஆறிப்போச்சு. அள்ளி போட்டு ஊற்றி ஊற்றி நல்லா கட்டி சட்னி இருக்காது, ஊற்றிக்க.
இது பண்ணி தாங்களேன் சின்ன பிள்ளைக்கு. அது நூலு தான் சுற்றி இருக்குது, சும்மா இது ஒன்றுங்க வந்துடுறேன்.
பிச்சுட்டியா?
இது இதையுமா பிப்பாக? போதும் போதேன். ஐயே ஒரு வாரம்.
அதெல்லாம் என்னையாண்டு வைக்க முடியாதுல்ல, கொட்டிக்குவோம்.
சரி சரி. தேங்காய் சட்னினா நைட்டு கொடுத்துருக்காங்க. நைட்டுமா தேங்காய் சட்னி சாப்பிடுவாங்க. சரி, அது சும்மா சுற்றி மட்டும் வைங்க, நான் தேவைன்னா ஊற்றிக்கிறேன்.
இந்தா
அது அப்படியே இருக்கட்டும். சரி, உங்களுக்கு சால்னா ரைட்டு.
இந்தா அது உனக்கு
அது எதுக்கு சும்மா? சரி சரி, அதையும் பெரிய பெரிங்க. ம் நல்லா இருக்குப்பா.
திண்டு வர நல்லாயிருக்கும்.
ம் போதும் போதும். அது அப்படியே மூலையில் வச்சுருங்க.
வேறு மத்தாப்புல இரு,
அது கருப்புக்கு
அப்படி இருக்கட்டும். ஒட்டி பிச்சு போட விடாது.
கருப்புக்கு தான் எல்லாம் ஆகி
கடைசியாக எப்பப்பா சாப்பிட்டியா ரொட்டி? ம் கடைசியா எப்போ சாப்பிட்டியா?
ம்
ம்
கடைசி எப்போ சாப்பிட்டேன்?
ஆம்லேட் வாங்கல உங்களுக்கு?
ஒன்றுமே வாங்கலப்பா.
ஏன் வாங்கிட்டு வந்தேனே?
ஆம்பளைக்கு ஆம்பளைட்டில் என்ன வகரா நிறைய போகுது, கான் இருக்குங்க.
ம்
யாருமே இல்லை, புத்தக்கா மட்டும்தான் இருக்காங்களாம்.
எங்கே?
அவங்க மட்டும்தான் இருக்காங்களாம் கரும்பு அருமைக்கு. இந்த உனக்கு
அது என்ன போதும்பா,
ரொட்டி இருக்குல்ல, ரெண்டு ரொட்டி.
உங்களுக்கு பத்தாது.
கருப்புக்கு ஒன்று வைப்பான், அதில் ஒன்று தின்னு.
ம் எப்படி இருக்கு? நல்லாக்கா?
சூப்பராக இருக்கும்.
நல்ல வேளை ரெண்டு தோசை வாங்கிட்டு வந்தேன். ஏன் ரெண்டு தோசை வாங்கிட்டு வந்தேன்?
ம் ம்
ஒரு தோசை மட்டும் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன் அன்னைக்கு மாதிரி.
ம்
அவ்வளோதான்.
ரெண்டு பேரும் எந்த மொழி காணும். அதுதான் இந்த ரொட்டி ரெண்டு உனக்கு.
வீட்டில் சுடுற தோசை மாதிரி இருக்குது.
மழை வருமாப்பா? மேகம்னா ஒரு மாதிரியாக தான் இருக்குது. மழைக்கு நல்லா தார்ப்பா எல்லாத்தையும் போட்டாச்சு கூடு மேலே. அடுத்து பரோட்டா. பரோட்டாவுக்கு தேங்காய் சட்னி ஊற்றி சாப்பிடுவாங்க, சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக ஊற்றி சாப்பிட்டு பாருங்க.
இல்லை ஊற்று.
ஆ அதை வாங்கி வாங்கி நான் ஊற்றிக்கிறேன்.
ம்
தேங்காய் சட்னி சூப்பராக இருக்கும் பரோட்டாவுக்கு. மொத்தத்தில் பச்சை மிளகா போட்டிருக்காங்கப்பா. ஐயோ
ஆமாம், கட்டிலில் வச்சு விடு.
கட்டு இல்லைன்னா ஊற்றலாம். ம் பா வேறு மாதிரி தக்காளி தேங்காய் சட்னி பச்சை மிளகா போட்டிருக்கு. ம் கொஞ்சம் ஊற்றி பாருங்களேன்.
ஏ எனக்கு வேணாம்.
ஏன்
தேங்காய் சட்னி நைட்டில் குடிக்கிறா ரொம்ப.
சுருக்குன்னு இருப்பா துவையா மாதிரி. தேங்காய் துவையா கொஞ்சமாக சொல்லுங்க. அது என்ன உள்ள ஐயா
முட்டை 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 இந்த
என்னப்பா அது
முட்டை பஜ்ஜா.
முட்டையா?
ஆமாம், பச்சை பட்டாணி வறுத்த பட்டாணி.
ம் ம்
அது
பரவாயில்லையே. ஆ நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அந்த கீஸுங்க, அந்த கீஸு
அந்த கீழே தண்ணியை ஊற்றி நான் போட்டு ஊற போடு.
எந்த அந்த கீஸ்லேயேவா?
ம்
ரைட்டு. அப்போ இதை அங்கிட்டு ஒரு மூலையை கட்டி வச்சுருவோம். அங்கிட்டு இடத்த தூக்கி வச்சிருவோம்.
ஊற போட்டால் அப்படியே கொஞ்சம் ஆட்டிடலாம். அது ஒழுகாமல் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்,
இந்த இருக்கும் அந்த கீது.
சரி சரி.
அள்ளி போட்டு
யாருக்குப்பா இந்த பணம் பண்ணிக்கிறிய?
ஒரு ரொட்டி.
தலைவருக்கா?
ம் அடுப்பே
ஏய் கருப்பாண்டி,
இதான் அவன் உனக்கு தான் அடிமண்டி.
கருப்பாண்டிங்கன்னு பார்த்தீங்களா எப்படி வரோன்னு? வாடா டேய்,
இந்தா உனக்கு தான் அடிமண்டி. இந்தா தின்னு. அதை காப்பு நின்று ஆத்தாடி.
ஏய் தின்னு. இன்னைக்கு அமாவாசை நாள்ல தின்னு. ஒரு தகவலுங்க, அமாவாசை அமாவாசைக்கு நம்ம நாய் வந்து ச சாப்பிடவே சாப்பிடாது. அது என்னன்னே தெரியல. ஏன்பா போன அமாவாசைக்குன்னா நாய் சாப்பிடவே இல்லைல்ல.
ம் சாப்பிடு. ஆமாம் ஆமாம்,
அது கிட்டத்தட்ட ஒரு மூணு அமாவாசையாக பார்க்குறேன் நான். அமாவாசை
அதான் சாப்பிடு. கருப்பு
விரதம் இருக்கா இல்லை என்னன்னு தெரில.
உனக்கு தான் ரொட்டி வாங்கிட்டு வந்தேன், சாப்பிடு.
இங்கே யாருங்க என்னன்னு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீட் பண்ணுறேன்.
ஒன்று மாதிரி நூறு பேர் இருக்காங்க. டிவியில் வராங்க, ஆற்றுல வராங்க, காட்டில் வராங்க. என்ன கருப்பு?
இந்தா இருக்குங்க.
அதுக்கு குட்டிக்கு கட்
எல்லாத்தையும் வாயில தான் கடிக்கிறது, சின்ன பிள்ளை மாதிரி.
அம்மா இழுத்து விட்டுரு.
சின்ன பிள்ளையில அந்த ஜாமெண்ட்ரி பாக்ஸை வாயில் திறப்போம்ல, அது மாதிரி.
எப்படி வே
ஆ இங்கே இருங்க, நான் சொல்கிற அளவு தான் கரெக்டாக இருக்கும்.
இது போதுமா?
கையை காட்டுங்க. போடுங்க போடுங்க.
என்னாச்சு?
என்ன கொஞ்சோண்டு போடுங்க.
ம்
ஆ போதும், கரெக்டாக இருக்கும். எதுக்குன்னா ஒரு கிடாய்க்கு வந்து தெம்பு இல்லாமல் இருக்குது, அதாவது காண வந்து முன்னாடி ஒரு இது போட்டிருப்பேன்,
குடி. சரி ஏறு வச்சிருந்தா இப்படி இப்படி கத்தனு இதேச்சா இது மாதிரி எப்படி இருக்கணும்?
அதுக்கு தான் இப்போ.
பலூன் மாதிரி. டொக்கு டொக்கு.
சரி இது அப்படியே தண்ணி ஊற்றி, ஏன்னா பாத்திரம் ஒன்றும் இல்லை நம்மகிட்ட, அதனால் இதிலே சும்மா போட்டு ஊற வைப்போம். நல்ல எனர்ஜியான ஒரு சாமான். தண்ணியை ஊற்றுங்கப்பா. தண்ணியை ஊற்றி கட்டி அந்த கூடையில் வச்சுருவோம். ஏன்னா க நம்ம தலைவன் வந்து எடுத்துருவேன், மோசமான அழுவன். ஏய் என்னம்மா? ஆ
ஆ அதில் கூட உதறிட்டு
சரி எடுங்க எடுங்க. அந்த அந்த கையை வச்சு இன்னொரு இதை பிடிங்க,
தண்ணி தான் ஊற்றிருக்கேனா? இன்னும் போய் நிறையா ஊற்றி என்னச்சியா?
கொஞ்சம் கொண்டு ஊற்றுங்க.
போதும் போதும்.
நல்ல தண்ணியும் போச்சு சுத்தமாக. குடிச்சிக்கா அப்படியே.
பிடிச்சிக்கிட்டேன் பிடிச்சிக்கிட்டேன். இது அப்படியே நல்லா கிண்டி விட்ருங்கப்பா. ம் மீன் மாதிரி இருக்கு அப்பா. அதை அப்படியே உங்கள் கையால் அப்படியே கிண்டி விடுங்க. ஏன்னா பஞ்சு இருந்துச்சுன்னா அது வந்து பருத்தி கொட்டை வந்து பஞ்சு இருக்கும் மேலே. ஐயோ கிண்டி விடுங்க நல்லா, அப்படியே குளுக்க போறிய. Okay okay okay. ஏன் இப்படி பண்ணுறேன்னா அது பஞ்சில் வந்து மிதந்துக்கிறேன், உள்ளே போய் முழுகாது. முழுகுனா தான் ஊறும் கொட்டை. மேலே மிதந்துச்சுன்னா ஊறாது. ஓகே, அப்படியே அந்த இதில் வச்சுருங்கப்பா. நம்மகிட்ட பாத்திரம் ஒன்றும் இல்லைங்க, அதனால தான் இந்த மாதிரி கீஸில் போட்டு ஊற வைக்கிறோம். ஒரு கிடாய்க்கு முன்னாடியே அதை பற்றி போட்டிருப்பேன். சரி, அவ்வளோதான் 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 சொல்லிட்டு போட்டுக்கிட்டே இருக்குன்னு பார்க்குறீங்களா? இது சரி, இது ஒரு தகவலாக இருக்குன்னு சொல்லிட்டு போட்டேன்.
சைக்கிளை பாரு, நிறைய மினுங்குது பாரு.